அது ஒரு பச்சை பசேல்னு அழகான அடர்ந்த காடு. அந்த காட்டில் உள்ள ஒரு மரத்தில் ரெண்டு அழகான கூடுகள் இருந்துச்சு. அதில் ஒரு கூட்டில் மீனுக்குருவி வாழ்ந்து வருது. மீனுக்குருவிக்கு பக்கத்து கூட்டில் உள்ளதில் ஒரு காகமும் அதனோட குழந்தையும் வாழ்ந்து வர்றாங்க. மீனுக்குருவி இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு அழகான முட்டைகளை இட்டு இருந்துச்சு. மீனுக்குருவி தன்னை விட தன்னோட முட்டைகள் மேலே ரொம்பவும் அளவுக்கு அதிகமான பாசமும் அன்பும் கொண்டு இருந்துச்சு.
நான் இப்போ உணவு எடுக்கிறதுக்காக காட்டுக்கு போகணும். ஆனா என்னோட முட்டைகள் தனியா இருக்குமே.
தன்னோட முட்டைகள் தனியாக இருக்கும்னு நினச்சி பயந்த மீனுக்குருவி மனசுக்குள்ளேயே இந்த மாதிரி நினச்சிக்கிச்சு.
நம்ம பேசாம பக்கத்து கூட்டுல உள்ள காகத்துக்கிட்ட உதவி கேட்க வேண்டியதுதான். காகமண்ணே, காகமண்ணே, என்னோட முட்டைங்களை நான் உணவு எடுத்துட்டு வர்ற வரைக்கும் உங்களால பாத்துக்க முடியுமா?
சரி மீனுக்குருவி, ஆனா எனக்கு யாரு உணவு எடுத்துட்டு வருவா? எனக்கும் என் பையனுக்கும்.
நான் போய் உங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்த்தே உணவு எடுத்துட்டு வர்றேன்.
அப்படியா? அப்ப சரி, நான் உன்னோட முட்டைகளை தாராளமா கவனிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி காகமண்ணே. நான் உங்க ரெண்டு பேத்துக்கும் தேவையான அளவு உணவுகளை எடுத்துக்கிட்டு வர்றேன்.
ரொம்ப சந்தோஷம். தினமும் இதே மாதிரி நான் உன்னோட முட்டைகளை கவனிச்சுக்கிறேன். நீ எனக்கும் என் பையனுக்கும் தேவையான உணவுகளை எடுத்துட்டு வா.
ரொம்ப சந்தோஷம் காகமண்ணே. இந்த உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு மீனுக்குருவி உணவு எடுக்கிறதுக்காக காட்டுக்கு போயிட்டு திரும்பி வருது. கொண்டு வந்த உணவுப் பொருட்களை காகத்துக்கும் காகத்தோட குழந்தைக்கும் கொடுத்துட்டு மீனுக்குருவியும் சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் ஒரு நாள் மீனுக்குருவி உணவு எடுக்க காட்டுக்கு போகுது. அந்த சமயம் மீனுக்குருவியோட முட்டைகளில் ஏதோ அசைவு தெரியுது. அதை கவனிச்சிருச்சு காகம்.
அட, அந்த முட்டைகள்ல ஏதோ அசைவு தெரியுது. அப்பன்னா குஞ்சுகள் வெளியில வரப்போகுதுன்னு அர்த்தம். குழந்தை, நீ வீட்டுல பத்திரமா இரு. நான் அந்த கூட்டுல போய் அந்த முட்டைகளை கவனமா பாத்துக்கிறேன்.
தன்னோட குழந்தைகிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக பறந்து மீனுக்குருவியோட கூட்டில் வந்து உட்காருது காகம். மீனுக்குருவியோட முட்டைகள் கீழே விழுந்துடாம காகம் ரொம்பவே கவனமாக பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே முட்டைகள்ல இருந்து இரண்டு அழகான குஞ்சுகள் வெளியே வந்துடுச்சு.
அட, மீனுக்குருவியோட குழந்தை எவ்வளவு அழகா இருக்குதுங்க. நல்ல அழகான நிறத்துலயும் எவ்வளவு அழகா இருக்குதுங்க. இந்த ரெண்டு குருவிங்களும் நல்ல ஆரோக்கியமா இருக்குதுங்க. கடவுளுக்கு நன்றி.
இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே மீனுக்குருவி வந்துடுது.
அட, என்னோட குழந்தைங்க எவ்வளவு அழகா இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இவங்களை நான் ரொம்பவே நல்லா கவனமா பாத்துக்குவேன்.
தன்னோட குழந்தைங்களை பார்த்த சந்தோஷத்துல மீனுக்குருவி காகத்தையும் காகத்தோட குழந்தைக்கும் உணவு எடுத்துட்டு வர்றதை மறந்துடுச்சு.
அட, இந்த மீனுக்குருவி நம்ம எவ்வளவு உதவி செஞ்சோம், அந்த நன்றியை மறந்துட்டு இப்போ நம்மள இந்த மீனுக்குருவி கண்டுக்க கூட மாட்டேங்குது.
இந்த மாதிரி காலுக்காகம் புலம்பிக்கிட்டு இருக்கும்போதே காட்டுல அடமழை பெய்ய ஆரம்பிச்சது.
அட, என்ன இது, இந்த நேரம் பார்த்து இவ்வளவு மழையா? ஐயையோ, என் குழந்தைங்க வேற இப்பதான் முட்டையில இருந்து வெளியில வந்திருக்கிறாங்க. எப்படி இந்த மழையை தாங்குவாங்க? நான் போய் ஏதாச்சும் கொடை கிடைக்குதான்னு பார்த்து எடுத்துட்டு வர்றேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு மீனுக்குருவி கொடையை தேடி காட்டுக்கு போயிடுது.
அட, இந்த மீனுக்குருவிக்கு அறிவே இல்லை. குழந்தைங்களை இப்படி மழையில நனைய விட்டுட்டு எங்க போகுது?
காலுக்காகம் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலேயே மீனுக்குருவி ஒரு அழகான கொடையை எடுத்துக்கிட்டு தன்னோட கூட்டுக்கு வந்துடுச்சு.
அப்பா, நீங்க ஏதோ மீனுக்குருவிக்கு அறிவில்லைன்ட்டீங்க. ஆனா அது தன்னோட குழந்தைங்களுக்காக கொடை எடுக்கிறதுக்காக போயிருக்கு. அந்த கொடை ரொம்ப அழகா இருக்குல்ல, நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமா மகனே, நீ சொல்றதும் சரிதான். அந்த மீனுக்குருவி எடுத்துட்டு வந்த கொடை ரொம்ப அழகா இருக்கு. எப்படியாச்சும் நம்ம அதை எடுத்துக்கணும்.
ஆனால் மீனுக்குருவியோ தன்னோட குழந்தைங்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பாக அந்த கொடையை வச்சுட்டு மழையில் நனையாமல் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மீனுக்குருவி வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து காகம் அந்த கொடையை திருடிருச்சு. திரும்பி வீட்டுக்கு வந்து பார்த்த மீனுக்குருவி,
அட, இந்த காகம் ஏன் இப்படி இருக்குது? நான் அதுக்கு என்ன பாவம் செஞ்சேன்?
இந்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு.
அப்பா, இந்த கொடைக்குள்ள ரொம்ப கத கதப்பா இருக்குது. எனக்கு இந்த கொடைய ரொம்பவே பிடிச்சிருக்குப்பா.
ஆமா மகன், நீங்க சொல்றதும் உண்மைதான். இந்த கொடை ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்போ அங்கேருந்து பறந்து வந்த ஒரு கழுகு காகத்தையும் காகத்தோட குழந்தையவும் ரொம்பவே பலமாக அடிச்சு போட்டுட்டு அந்த கொடையை தூக்கிட்டு போயிடுச்சு.
இந்த கதையோட நீதி என்னன்னா, நீ ஒருத்தருக்கு என்ன செய்யறியோ அதுதான் திரும்ப உனக்கு வட்டியும் முதலுமா கிடைக்கும். Thank you. Subscribe for more videos.
அந்த காட்டில் அன்னைக்கு வழக்கத்துக்கு மாறாக கனமழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. மழை ரொம்ப நேரமாக விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இதனால அந்த காட்டில் உள்ள பறவைங்கள்லாம் ரொம்ப பயத்தில் இருந்துச்சுங்க. அப்போ தான் மோனிகா குருவி,
கடவுளே, மழை இப்படி பெஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த மழையை என்னோட வீடு நிச்சயம் தாங்காது. நான் என்ன பண்றது? எப்படியாவது இந்த மழை நின்றணும். அட, என்ன இன்னும் வேகமா பெய்யுதே? ஐயோ
அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கும்போது அங்கே வந்த மழை அறிவிப்பு சொல்கிற குருவி,
அட மோனிகா, நீ இந்த ஊரை விட்டு கிளம்பு. எல்லா பறவைங்களும் வேற வேற ஊருக்கு போய்கிட்டு இருக்குதுங்க. நீனும் சீக்கிரம் கிளம்பு. மழை இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்கும்.
இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுது.
என்னது, ஒரு வாரத்துக்கு இருக்குமா? அப்ப நான் என்னதான் பண்றது? எனக்கு யார் இருக்கா? நான் யார் வீட்டுக்கு போவேன்? கடவுளே, என்னை எப்படியாச்சும் நீ தான் காப்பாத்தணும். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு நண்பர்களும் இல்ல, சொந்தங்களும் இல்ல.
அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கும்போது அது தலையில் ஏதோ பலமாக அடிபட்ட மாதிரி இருந்து மயங்கி விழுந்துடுது. கொஞ்ச நேரம் கழிச்சு மோனிகா குருவி கண்ணு முழிச்சு பார்க்குறப்போ ஏதோ ஒரு பாலைவனத்தில் இருக்குது.
என்னது இது? அட, என்னது இது? இப்படி ஒரு வறண்ட பூமியில வந்து இருக்கு. என்னோட அழகான வீடு எங்க? என்னோட பச்சை பசேல்னு உள்ள கிராமத்து எங்க? அட, இந்த இடத்துல என்ன ஒரு பச்சை மரத்தை கூட காணலையே. இது என்ன ஊரு, என்ன இடம், நான் எப்படி இங்க வந்தேன்? ஐயோ
அப்படின்னு சொல்லிக்கிட்டே மோனிகா குருவி வேகமாக அங்கேயும் இங்கேயுமா நடந்து போய்கிட்டே இருக்குது. ஆனால் அது கண்ணு கெட்டுற தூரம் வர ஒரு மரம் கூட கிடைக்கல.
கடவுளே, இது என்ன இடம்? இந்த ஒரு பாலைவனத்துல வந்து நான் மாட்டிக்கிட்டேன். நான் எப்படி இங்க வந்தேன்?
அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுது அழுது நடந்து நடந்து அது உடம்பெல்லாம் காயமாகி ஒரு பாறைக்கடியில் ஒளிஞ்சிருக்கு. அப்போது அந்த வழியாக ஒரு சிகப்பு நிற பறவை பறந்து போகிறத பார்க்குது.
பறவை, ஏ பறவை, கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு.
அப்படின்னு அந்த பறவை பின்னாடியே ஓடுது மோனிகா குருவி. அந்த பறவையும் திரும்பி வந்து மோனிகா குருவி கிட்ட இறங்கி பேச ஆரம்பிக்குது.
நீ யாரு? எங்க ஊருக்கு நீ எப்படி வந்த? அடே, நான் எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியல. இது என்ன இடம்னு தெரியல. நான் எங்க ஊருக்கு போகணும். நீ தான் ஏதாவது எனக்கு உதவி பண்ணணும். நானா? நான் என்ன உனக்கு உதவி பண்றது? நீ முதல்ல யாரு? எங்க இருந்து வர்ற? எனக்கு தெரியல. நான் எங்க ஊர்ல இருந்தேன். அன்னைக்கு எங்க ஊர்ல நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு என் தலையில ஏதோ அடிபட்டுச்சு. நான் மயங்கி விழுந்துட்டேன். அப்போ வந்து பார்க்கறேன். இப்போ கண் முழிச்சு இங்க வந்து கிடக்குறேன். நான் எப்படி இங்க வந்தேன்னு தெரியல. எனக்கு நீ தான் உதவி பண்ணணும். அப்படியா? சரி, நீ கவலைப்படாத. நீ என் கூட வா, நான் உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா குருவியை கூட்டிக்கிட்டே அந்த சிகப்பு நிற பறவை பறந்து போகுது. மோனிகா குருவியும் அது பின்னாடியே போகுது.
அம்மா, இங்க பாரு, இந்த பறவை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. இது வேற ஊர் போல, எப்படியோ வழி தவறி வந்திருக்கு. ஆமா ஆமா, பார்த்தாலே தெரியுது, நல்ல செழுமையான ஊர்ல உள்ள பறவை போல. ஆமா, எங்க ஊர் இந்த மாதிரி காஞ்சி போன பூமி இல்ல. இந்த பாலைவனத்துக்கு நான் எப்படி வந்தேன்? என்னை எங்க வீட்ல கொண்டு போய் விட்டுடுங்க ப்ளீஸ். உங்க பாரும்மா, உங்க வீடு எங்க இருக்குன்னு பொறுமையா தேடி கண்டுபிடிக்கலாம். அது வரைக்கும் நீ கொஞ்ச நாளைக்கு எங்க கூட இரு. நான் கூடிய சீக்கிரமே உங்க சொந்தக்காரவங்க யாருக்காச்சும் சொல்லி உன்னை கூட்டிட்டு போக சொல்லுறேன். இல்ல, எனக்கு யாருமே இல்ல. ஆனா நான் எங்க ஊருக்கு போகணும். யாருமே இல்லைன்னா நீ எங்க கூடவே இருக்கலாம்ல. இங்க பாரு, இந்த சிட்டுவும் உன் கூடவே இருப்பா. இனிமே நீ என் வீட்லயே இரம்மா.
எனக்கு சரி சரி, ரொம்ப நன்றிங்க.
அப்படின்னு மோனிகா குருவி அழுதுகிட்டே சொல்லிடுச்சு.
சரி, நீங்க ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு இருங்க, அம்மா போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன்.
அப்படின்னு சிட்டுவோட அம்மா கிளம்பி போயிடுச்சு.
அம்மா குருவி போனதுக்கப்புறம் மோனிகா குருவியும் சிட்டுக்குருவியும்
சந்தோஷமா விளையாண்டுக்கிட்டு அங்கே உள்ள தண்ணியை குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. மோனிகாவுக்கு வாழ்க்கையில இனி கவலையே இல்லாம போயிடுச்சு.